வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் இலை வழி தெளிப்பானுக்கும் உரங்கள் போடுறோம்ல, உரங்கள் அடி உரங்கள் மேல் உரங்கள், இதுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதேமாரி நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் இன்னும் வீடியோலாம் கேட்டிருக்கீங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கேட்குற எல்லாத்துக்குமே நான் வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் வீடியோ போடுறது கொஞ்சம் சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு சரியான விஷயத்த கொடுக்கணும் தான் அடுத்தடுத்த வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீடியோக்கள் அனைத்துமே நம்ம சேனலில் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் நம்ம சேனல் ஒரு சின்ன சேனல் தான், நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் இந்த சேனலோட அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தில் வந்து இடுபொருள்கள், வேலையாட்கள் இவர்களோட செலவுன்றது வந்து இப்போ அதிகமாக போயிடுச்சு. வரவை காட்டிலும் செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற செலவுகளை வந்து குறைக்கிறதுக்கு சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் இப்போ வந்து வந்துடுச்சு. இன்றைக்கி வந்து ட்ரோனு அந்த மாதிரிலாம் வந்துடுச்சு. ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறையால். அப்போ வந்து நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடி உரங்களாக தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலை வழி தெளிப்பான் அப்படின்னு வந்திருக்கு. நம்ம தான் இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி அட்வான்ஸாக மாறிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலை வழி தெளிப்பானுக்கும் அடி உரங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடி உரம் போட்டிங்கன்னா அந்த அடி உரம் எடுக்கிறதுக்கே பயிர் எடுக்கிற வகையில் அதை மண்ணில் மாறி பயிர் எடுக்கிறதுக்கு ஒரு எட்டு நாள் ஆகிடும். நம்ம போட்ட உரங்களை பயிர்கள் எடுக்கிறதுக்கு எட்டு நாளாவது குறைந்தபட்சம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த நம்ம கொடுத்த உரங்கள் வந்து வேலை செய்யும். ஏன்னா ஒரு உரம் கொடுத்தோடனே டக்குன்னு பயிர் டைரெக்டாக எடுக்காது. அந்த உரங்கள் வந்து மண்ணில் போய் பயிர்கள் எடுக்கிற வகையில் அது மாறி அதுக்கப்புறம் அதை வேர்கள் உறிஞ்சி அப்போ தான் பயிர்களுக்கு வந்து அது வந்து எடுத்துக்கும்.
இலை வழி தெளிப்பான் எப்படின்னா, நம்ம இலை வழி கொடுக்கறதுனால இலைகள் வழியில் உள்ள துவாரங்கள் மூலமாக நம்ம கொடுக்குற மருந்துகளை உறிஞ்சி அதுக்கப்புறம் அதனோட செயலாற்றல்ன்றது ஒரு மூணு நாள்லேயே அதனோட செயல்பாடுன்றது ஆரம்பிச்சிடும். இது டக்குன்னு இலை வழி தெளிப்பானை வந்து எடுத்துக்கும். இன்னும் உதாரணத்துக்கு உங்களுக்கு நம்ம சொல்லணும்னா, இப்போ நம்ம உணவு அருந்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைஸ் எடுத்துப்போம், சாப்பாடாக எடுத்துப்போம். அந்த சாப்பாடை நம்ம சாப்பிடும்போது இந்த சாப்பாடு உள்ளே போய் செரிமானமாகி அதுக்கப்புறம் நம்ம உடல் எடுத்துக்கும். அதுபோல் அதுபோல தான் அடி உரங்கள். இலைவழி தெளிப்பான்றது நம்ம லிக்விட் ஐட்டம் எடுத்துக்கிறோம் இல்லையா, ஜூஸ். அது நம்ம லிக்விட் ஐட்டம் எடுத்து குடிக்கும் போது நம்ம உடல் வந்து உடனே எடுத்துக்கும். இந்த சாப்பாட்டுக்கும் லிக்விட் ஐட்டத்துக்கும் ஜூஸ் குடிக்கிறதுக்கும், இந்த ஆரஞ்சு ஜூஸு, மாதுளம் ஜூஸ் இது மாதிரி குடிக்கும் போது ரெண்டுத்துலேயுமே சத்துக்கள் இருக்குது. உணவுலேயும் சத்துக்கள் இருக்குது, நம்ம லிக்விடு கொடுக்குறோம் இல்லையா, இந்த ஃபுட்டுலேயும் நமக்கு வந்து சத்துக்கள் இருக்குது. இந்த வித்தியாசங்கள் தான் விலைவழி தெளிப்பானுக்கும் அடி உரங்களுக்கும். லிக்விட் ஐட்டம்ன்றது உடனே எடுத்துக்கும், ஆனால் நீண்ட நாள் வந்து இருக்காது. ஆனால் அடி உரம் போடும்போது ஏன்னா அது எடுக்கிறதுக்கே லேட்டாகும், மண்ணில் அவ்வளோ சீக்கிரம் உரங்கள் கரைஞ்சி அது கொஞ்சம் லேட்டாக தான் அது எடுத்துக்கும். இதுதான் அதுக்கு உண்டான வித்தியாசம். அடுத்தது அடி உரங்களோட விலை வந்து இன்னைக்கு ரெட்டிப்பாக ஆயிடுச்சு. அதனால வந்து நீங்கள் சில மருந்துகளை அடி உரங்களை முதல் உரமும் அடி உரமாகவும் அடுத்த உரங்கள் மேல் உரமாக ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. ஏன்னா இலைவழி ஊட்டம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். அதனால் ரெண்டு முறையும் பயன்படுத்துங்க. ஃப்யூச்சரில் இனிமேலுக்கு இலைவழி தெளிப்பான் தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. கவர்மெண்ட்டும் அதுக்கு பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்க. சரி விவசாயிகளே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலைவழி ஊட்டத்துக்கும் அடி உரமாக போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி சில விவசாயிகள் வந்து விதை வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா இனிமேலுக்கு நம்ம சம்பா பட்டம் ஆரம்பிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற நெல்கள்லாம் உங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்க வேளாண்மை ஆஃபீஸு, கவர்மெண்ட் விதையாக இருந்தால் வேளாண்மை ஆஃபீஸில் கேட்டு பாருங்கள். ப்ரைவேட் விதையாக இருந்தால் ப்ரைவேட் அக்ரி சென்டரில் இருக்கும், போய் கேட்டு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் என்னோடய WhatsApp number nine five two four five three double five double three இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கொஞ்சம் தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. ஏன்னா நானும் வேலையில் இருக்கேன். உங்கள் ஃபோன் அடித்து நீங்கள் எடுக்க முடியலன்னா உங்களுக்கும் சங்கடமாயிடும். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன வேணுன்றத சொல்லுங்கள். நானும் இங்கே முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு விதைகள் வேணும்னா சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வாங்கி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். எனக்கு நீங்கள் அதிகப்படியான இது வேணாம், நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். விதைக்கும் உங்களுக்கு அங்கேருந்து வந்து சேர குரியர் சார்ஜ் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.